இறந்து போவது போல் கனவு வந்தால் என்ன பலன்னு தெரிஞ்சுக்கலாங்க. பொதுவாகவே கனவுகள் அப்படிங்கிறது நம்ம ஆழ்ந்த தூக்கத்தில் இருக்கும்போது பல வகையான கனவுகள் வரும். அந்த வகையில் நமக்கு பிடிச்சவங்க, நமக்கு மிகவும் நெருக்கமானவங்க, உறவினர்கள் இல்லைன்னா நண்பர்கள் அப்படின்னு இவங்க யாராவது இறந்து போவது போல கனவு வருங்க. இந்த மாதிரி உயிரோட இருக்கிறவங்க இறந்தது போல கனவு கண்டா நமக்கு ரொம்ப கஷ்டமாகவும் அவங்களுக்கு மரணம் ஏற்படுமோ அப்படிங்கிற ரொம்ப பயமாகவும் இருக்குங்க. இருந்தாலும் உயிரோட இருக்கிறவங்க இறந்து போற மாதிரி கனவு வந்துச்சு அப்படின்னா ஒன்றும் பயப்பட வேண்டியதே விஷயம் இல்லைங்க. கனவு சாஸ்திரம் என்ன கூறுதுங்கிறத தெரிஞ்சுக்கலாம். சரி, இதுக்கு உண்மையான அர்த்தம் என்ன அப்படிங்கிறத பற்றியும், அது உயிரோட இருக்கிறவங்க இறந்து போவது போல கனவு வந்தா அதுக்கு என்ன பலன் அப்படிங்கிறத பற்றியும் இந்த வீடியோவில் நம்ம தெளிவாக தெரிஞ்சுக்கலாங்க. உயிரோட இருக்கிறவங்க இறந்தது போல கனவு கண்டா என்ன மாதிரியான பலன் வரும் அப்படிங்கிறத நம்ம தெரிஞ்சுக்கலாங்க. நமக்கு பிடிச்சவங்க இறந்து போவது போல கனவு வந்தாலும் நமக்கு ரொம்ப பிடிச்ச மிகவும் நெருக்கமானவங்க இறப்பது போல கனவு கண்டா அவங்களுக்கு இருக்கும் அனைத்து துன்பங்களும் நீங்கி ரொம்ப மகிழ்ச்சியா வாழ போறாங்க அப்படின்னு அர்த்தங்க. இல்லைன்னா அவங்களுக்கு உடல் ரீதியா ஏதாவது பிரச்சனை இருந்தால் அந்த பிரச்சனை குணமாகி அவங்க ரொம்ப ஆரோக்கியமாக நீண்ட காலம் வாழ்வாங்க அப்படின்னு அர்த்தம். நம்ம கனவுலையோ நாமோ இறப்பது போல கனவு வந்தால் என்ன பலன்னு தெரிஞ்சுக்கலாங்க. கனவு காண்றவங்க கனவுல அவங்களோ இறப்பது போல கனவு கண்டு அவங்களோட இறப்பிற்கு யாரும் வராமலும் யாரும் அழாமலும் அடக்கம் செய்யாதது போல கனவு வந்துச்சுன்னா கனவு காண்றவங்க வீட்டில் அறைகள் அல்லது தூண்கள் உடைய போவதை உணர்த்தும். அதே போல் அவங்களுக்கு ஆயுள் காலம் அதிகம் அப்படிங்கிறத குறிக்குங்க. தங்களுடைய கனவுல தாங்கள் இறந்திருப்பது போல நடித்தால் அது தங்களுடைய வாழ்க்கையில ஏதோ ஒரு புதிய மாற்றத்தை தொடங்க இருப்பதை, தங்கள் வாழ்க்கையில புதிய மாற்றங்களையும் சந்திக்க போறாங்க அப்படிங்கிறதையும் இந்த கனவு உணர்த்துதுங்க. கனவுல பிறர் இறந்திருப்பது போல நடித்தா அதுக்கு என்ன அர்த்தம் அப்படின்னா மற்றவங்க கிட்ட இருந்து ஒரு புதிய விஷயத்த கற்றுக்கொள்ள போறீங்க அப்படின்னு அர்த்தங்க. உயிரோட இருக்கும் உறவினர்கள் இறப்பது போல கனவு கண்டா என்ன பலன்னு தெரிஞ்சுக்கலாங்க. தங்கள் குடும்பத்தில் இருக்கும் உறவினர்கள் யாராவது இறப்பது போல கனவு வந்தால் அந்த கனவு அவங்களுக்கு மரணத்தை ஏற்படுத்தும் என்று அர்த்தம் இல்லைங்க. இருப்பினும் தங்கள் உறவினர்கள் தங்கள் வாழ்க்கையில மாற்றத்தை சந்திக்க போகிறீங்க அப்படின்னு அர்த்தங்க.
அது மட்டும் இல்லாமல் அவர் சில மாற்றங்களுக்கு உள்ளாய் இருக்கிறார் என்பதை இனி தாங்கள் நினைத்தது போல அவங்க இருக்க மாட்டாங்க அப்படிங்கிறத உணர்த்தக்கூடியதுங்க. நண்பர்கள் மரணம் அடைவது போல கனவு வந்தால் என்ன அர்த்தம்? தங்களுக்கு நெருக்கமான நண்பர்கள் யாராவது இறப்பது போல கனவு கண்டா அவங்கள அதிக அளவு விரும்புகிறீங்க அப்படின்னும் அவங்க மீது அதிக பாசம் வச்சிருக்கீங்க அப்படிங்கிறதையும் உணர்த்தும். தங்கள் நட்பில் பிரிவினால் இது மாதிரியான கனவு வரலாம். எனவே அவங்கள சந்தித்து பேசினால் இது போன்ற கனவுகள் திரும்ப வராது. தாயோட மரணம் போன்று கனவு கண்டால் என்ன பலன்? தாங்கள் தாய் இறப்பது போல கனவு கண்டால் அது தாயுடன் இருக்கும் உறவுல ஏதோ ஒரு மாற்றம் ஏற்பட போகிறது என்றும் அல்லது அவர்கள் மீது வைத்திருக்கும் கண்ணோட்டம் மாறப்போகிறது என்பதை குறிக்கிறது. இந்த கனவு தங்கள் உறவில் விரிசல் அல்லது பிரிவினை ஏற்படுத்தலாங்க. கணவன் அல்லது மனைவி இறப்பது போல கனவு வந்தால் என்ன அர்த்தம்னு தெரிஞ்சுக்கலாங்க. ஒருவர் இறப்பது போல கனவு கண்டால் நாம் மிகவும் நேசிப்பவர்கள் மரணம் அடைவது போல கனவு கண்டால் தங்கள் துணையிடம் அவர்கள் எதிர்பார்க்கும் குணங்கள் ஏதோ ஒரு குறை உள்ளது என்பதை உணர்த்தக்கூடியதுங்க. இறப்பு அப்படிங்கிறது ஒவ்வொருக்குமே கனவுல வரக்கூடியது அப்படிங்கிறது மாற்றங்கள் ஏற்படுங்க. நம்மளை நாமே இறப்பது போல கனவு கண்டா நம்மளை நாம் நிறைய விஷயங்களில் மாற்றிக்கணும் அப்படிங்கிறத உணர்த்தக்கூடியதுக்கு தான் இந்த மாதிரியான ஒரு கனவு வர்றதுக்கு காரணங்க. அதனால் இறப்பது போல கனவு வர்றது அப்படிங்கிறது ஒரு வகையில் நம்ம வாழ்க்கையில் முன்னேற்றத்தை ஏற்படுத்தக்கூடியதாகவும் உண்டுங்க. உயிரோடு இருக்கிறவங்க இறந்து போவது போல கனவு கண்டா அது பயப்பட வேண்டிய விஷயம் இல்லைங்க. நமக்கு பிடிச்சவங்க இறந்தது போல கனவு கண்டா அவங்களுக்கு வாழ்க்கையில மகிழ்ச்சி உண்டாகும் என்பது அர்த்தங்க. அனைத்து துன்பங்களும் நீங்கி அவங்க மகிழ்ச்சியா வாழ போறாங்க அப்படிங்கிறது அர்த்தங்க. கனவுல அவங்களே இறப்பது போல, அதாவது கனவு கண்டவங்களே இறப்பது போல கனவு வந்தா அவங்க வாழ்க்கையில ஏதோ மாற்றம் நிகழப்போகிறது என்று அர்த்தம். அந்த மாற்றம் நல்ல மாற்றமாக இருக்குங்க.
தங்கள் உறவினர்கள் இறப்பது போல கனவு வந்தால் இனி தாங்கள் நினைத்தது போல அவங்க இருக்க மாட்டார்கள் என்றும் அவர்களுடைய சில மாற்றங்களை நீங்கள் ஏற்றுக்கொள்ள வேண்டும் அப்படிங்கிறத உங்களுக்கு உணர்த்தக்கூடியதுக்கு தான் இந்த மாதிரியான ஒரு கனவு வர்றதுக்கு காரணம்ங்க. உங்களோட நெருங்கிய நண்பர் இறந்து போவது போல கனவு கண்டா அவங்கள நீங்கள் அதிகமாக நேசிக்கிறீங்க அப்படிங்கிறதும் அவங்க கிட்ட மனம் விட்டு பேசுறது உங்களுடைய உறவுக்கு நன்மையை ஏற்படுத்தும் அப்படிங்கிறத உணர்த்தக்கூடியது தான் இந்த மாதிரியான கனவு வர்றதுக்கு காரணங்க. அதனால இறப்பது போல கனவு காண்பது அப்படிங்கிறது நமக்கு நல்ல விஷயங்களையும் உணர்த்ததுக்கு தான் இந்த மாதிரி கனவு வர்றதுக்கு காரணங்க. ஒருவர் இறக்கும்போது கனவு காண்பது நல்லது. ஆனால் அது கனவின் நேரத்தை பொறுத்து நமக்கு மாறுங்க. அதே மாதிரி இறந்தவங்க நம்ம முன்னோர்களாக இருக்கட்டும், இல்லை வந்து நம்ம கூட பிறந்தவங்க, சொந்தக்காரவங்க, நண்பர்கள், இப்படி யாராக இருந்தாலும் அவங்க இறந்தவங்க வந்து நம்ம கனவுல வந்தாங்க அப்படின்னா அவங்க நமக்கு எதையாவது பிரதிபலிக்கிறாங்க அப்படிங்கிறதும் நாம் புரிஞ்சிட்டு நம்ம பிரச்சனைகளை வந்து சரியான முறையில் கையாளணும் அப்படிங்கிறது தான் இதுக்கான ஒரு அர்த்தமாக பார்க்கப்படுதுங்க. நீங்கள் கண்ட கனவு எத்தனை நாட்களுக்குள்ளே பலிக்கும் அப்படின்னு தெரிஞ்சுக்கணும்னு நினச்சிங்கன்னா வீடியோவை கண்டினியூ பண்ணுங்கள். எத்தனை நாட்களில் பலிக்கும் அப்படிங்கிறத நேரத்தோட நான் குறிப்பிட்டிருக்கேன்.
வீடியோ தொடர்ந்து பாருங்கள். டைம் தெரியல அப்படின்னா நோ டைம் அப்படின்னு கமெண்ட்டில் டைப் பண்ணுங்கள். எவ்வளவு நாட்களில் பலிக்கும் அப்படின்னு சொல்கிறேங்க.
இப்போ நம்ம கண்ட கனவுக்கான எந்த நேரத்தில் எவ்வளவு நாட்களில் கனவு பலிக்கும் அப்படிங்கிறத நம்ம தெரிஞ்சுக்கலாங்க. நீங்கள் இது வந்து சாயங்கால நேரத்தில் தான் சொல்கிறேன். சாயங்காலம் 6 மணிலேருந்து ஒரு 8 மணிக்குள்ளே நீங்கள் கனவு கண்டீங்க அப்படின்னா ஒரு வருஷம் ஆகுங்க அது வந்து பலிக்கிறதுக்கு. அதே 8 மணிலேருந்து ஒரு 10 மணிக்குள்ளே நீங்கள் கண்ட கனவு பார்த்தீங்கன்னா 3 மாதத்துக்குள்ளே கண்டிப்பாக பலிக்குங்க. அதே நைட்டு வந்து தூங்கும்போது நீங்கள் 10 மணிலேருந்து 1 மணிக்குள்ளே நீங்கள் கண்ட கனவு ஒரு மாதத்துக்குள்ளே பலிக்குங்க. 1 மணியிலிருந்து விடிய காலை 3 மணி, அந்த 3 மணிக்குள்ளே கண்ட கனவு வந்து பார்த்தீங்கன்னா 10 நாட்களில் பலிக்குங்க. இதுவே வந்து இந்த 3 மணியிலேருந்து காலை 6 மணிக்குள்ளே கனவு வந்துச்சுன்னா அது வந்து உடனே பளிச்சிருங்க. அதுக்கு நிறைய வாய்ப்புகள் உள்ளதாக வந்து கனவு பஞ்சாங்க சாஸ்திரமே வந்து சொல்லுதுங்க. கனவுகளுக்கு கூட நேரமும் காலமும் உண்டு அப்படிங்கிறத நம்ம நமக்கு நடக்கும்போது நம்ம அதை உணர்ந்துக்கலாங்க. அது மட்டும் இல்லாமல் நமக்கு பகல் கனவு அப்படிங்கிறது பலிக்காது. ஆனால் ஒரு சிலருக்கு பகல் கனவு பலிக்கும். அது எப்படி அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நம்ம ஆழ்நிலை தூக்கத்தில் இருக்கோம் அப்படின்னு வச்சுக்கோங்களேன். நம்ம தன்னை மறந்து ஒரு ஆழ்நிலை தூக்கத்தில் நம்ம இருக்கும்போது நம்ம காணக்கூடிய கனவு அப்படிங்கிறது அது பகல் நேரமாக இருந்தாலும் பலிக்கிறதுக்கு காரணம் அதுதாங்க. நன்றி.